ஃப்ளைட்டில் நானும் பார்த்தேன் அவரை. கம்ப்யூட்டர் வச்சுட்டு நைட்டு நாங்கள் லைட்டாக தூங்கிட்டோம். திருப்பி எழுந்துச்சு பார்த்தா கம்ப்யூட்டர்லேயே இருந்தார். என்னென்னா க்ளவுடில் ஒர்க் பண்ணுறாரு, க்ளவுடில் ஒர்க் பண்ணுறாரு நாங்கள். அப்புறம் விடிய காலையில் ஃப்ளைட்டு க்ளவுடுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போதே பார்த்தேன், விவேக் சார் சொன்ன மாதிரி க்ளவுடில் ஒர்க் பண்ணுறேன், க்ளவுடில் ஒர்க் பண்ணுறது இதுதானான்ற மாதிரி.
ஆமாம் சார், அங்கே பைலட் கூட தூங்குவார், அவர் தூங்க மாட்டார் சார்.
நான் தூங்கலை, ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தார்.
ஆமாம்,
வந்துட்டு எப்போ ஃபுல்லாக அந்த அது உண்மையிலேயே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. நமக்கு ஒரு குற்ற உணர்வு வந்துடும், நம்ம ஒர்க் பண்ணாமல் இருக்கோமோ அது மாதிரி ஒரு குற்ற உணர்வு. அந்த ஸ்டீவ் ஜாப்ஸோட அதிகமாக லேப்டாப் ஒர்க் பண்ணது இவராக தான் இருப்பார்.
நீங்கள் இறங்கினோடனே ஒரு லேப்டாப் வாங்கிட்டீங்களா சார்?
நம்ம ஸ்டீவ் ஜாப்லெஸ்.
ஓகே,
ரொம்ப ரொம்ப thanks Vijay Antony sir. இது மாதிரி இவர் அருண் சார் வந்து எனக்கு ஃபஸ்ட் டே ஒரு ஃபோனில் தான் கால் பண்ணாங்க. சார் ஒரு படம் ஒன்று இருக்குது, கொஞ்சம் சீரியஸ் கேரக்டர் தான், சீரியஸ் இன் சென்ஸ் காமெடி இருக்காது, விவேக் சார் vijay antony கூட ட்ராவல் பண்ணோன்னாங்க. அதே மாதிரி அது சொல்லிட்டு சார் கதை மட்டும் யார்ட்டையும் சொல்லாது, ரிவீல் பண்ண வேணாம் சார். நாங்கள் இல்லை சார் அதான் சொல்ல மாட்டேன் சார்னு. அப்புறம் ஷூட்டிங் போயிட்டே இருந்துச்சு. நடுவில் சொல்லுவார், சார் கொஞ்சம் இதை மாதிரி படம் வேறு கேரக்டர் வந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள் சார், பட் கதை மட்டும் சொல்லாதீங்கன்னாங்க. சரிங்க சார்னு லாஸ்ட் டேவும் சொன்னார். பட் இது வரைக்கும் எனக்கு கதை சொல்லவே இல்லை. அவர் வந்து ஒரு ஃபஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் மாதிரி vijay antony சார் வந்து அவர் ஒரு பாட்டு ஒர்க் இல்லை, நான் வந்து மிடில் பெஞ்ச்.
சூப்பர். அப்படியா? நீங்கள் லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டானே?
லாஸ்ட் பெஞ்ச் வந்து ஒரு ஒன்று ஃபஸ்ட் பெஞ்சாக இருக்கணும், இல்லை லாஸ்ட் பெஞ்சாக இருக்கணும். ஃபஸ்ட் பெஞ்ச் படித்தவங்க வந்து டாக்டர் ஆகிடுவாங்க, லாஸ்ட் பெஞ்ச் படித்தவங்க அந்த டாக்டர் ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டலுக்கு ஓனர் ஆகிடுவாங்க. நடுவில் இருக்கிறவங்க வந்து
பேஷண்ட் ஆகிடுவாங்க தானே?
புரிஞ்சோ புரிஞ்சுக்கோ, புரியாதோ புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கோ.
புரி புரிஞ்சுக்கிடுது.
Thank you, thanks sir,
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா,
நன்றி sir. Thank you, thank you so much sir. உங்க ரெண்டு பேர் காம்பினேஷன் கூட ரொம்ப நல்லா இருந்தது.
thanks sir. இல்லை இல்லை இவர் கே என்ன இந்த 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 டீமில் யாருமே ரொம்ப பேச மாட்டாங்க, நானும் பேச மாட்டேன். அருண் சார், இன்னொரு கேமராமேன் சார் ஒருத்தர் இருக்கார், அவர் அவர் இங்கே லைட்டுக்கே வரமாட்டார். ஷெல்லி சாரு இந்த ட்ரெய்லர் ஃபுல்லாக இவ்வளோ பேரை பாராட்டுறாங்கன்னா அந்த ஃப்ரேம் எல்லாமே சார் வந்து ஷெல்லி ஷெல்லி சாரு அவர் ஒர்க்கை பேசும் பாருங்க, ஒரு ஒரு சீனும் அவ்வளோ கிராண்டு.
ஷெல்லி சார்
ஏன்னா இந்த ஆஃபீஸு ஒரு வீடுன்னு மட்டும்தான் அது இருக்காது. அவுட்டோர் கேமரா வச்சாங்கன்னா குறைஞ்சது ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது எழுபது பேர் இருப்பாங்க, சைலண்ட்டாக இருப்பாங்க. எங்களுக்கெல்லாம் என்னன்னா ஷார்ட்டு ஓ இவங்க ரெண்டு பேர் அருண் அருண் சார் அப்புறம் இவங்க ஷெல்லி சாருக்கு I think school college friend நினைக்கிறேன், வாடா போடா ஃப்ரெண்ட்ஸு. போய் இவரோட பார்ப்பார், இவர் அவரை பார்ப்பார், இவர் அவரை பார்ப்பார். ஏதோ ஏதாவது பேசணும்ல, பேச மாட்டாங்க. ஆக்சுவலாக ஏதாவது கான்வர்சேஷன் போயின்னு இருக்கு, ஒரு சின்ன இது ஒன்று பண்ணிடலாம் சார், சார் ஓகே சார் அப்படின்னு. அதாவது இந்த இந்த இது என்னன்னா அந்த விவேக் சார் தனுஷ் சார் சொல்லுவாங்கல்ல, சார் நீங்கள் மைண்ட் வாய்ஸ் நினச்சி ஓப்பனாக பேசிட்டீங்கன்னு. இங்கே அப்படியே உல்ட்டா, சார் நீங்கள் ஓப்பனாக பேசுங்கன்னு நினச்சி மைண்ட் வாய்ஸில் பேசிட்டு இருக்கீங்க sir. Shelly sir, congratulations,
நல்ல
super.
thanks sir.
Sir, நல்ல.